நேற்றைய நினைவுகள் இனிமையாக இன்றைய நினைவுகள் அனுபவங்களாக நாளை கனவுகள் நிஜமாக நாங்க போட்ட இந்த விதைக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகள் சோ ரொம்ப இப்படி தான் இருக்கும்னா ரொம்ப நேரம் பேசுவேன் நானே ரெண்டு நிமிஷம் தான் பேசணும்னு வந்திருக்கேன் ஓகே சோ அஹ் ஆண் பாவம் பொள்ளாதது நிறைய விஷயங்களை பாக்க வச்சிருக்கேன் இந்த படத்தினுடைய வெற்றி நான் நிறைய பார்க்காததெல்லாம் பார்த்தேன் நீ நல்லா நடிச்சேன்னு சொன்னாங்க பர்ஸ்ட் டைம் நடிச்சிருக்கேன்னு இருந்து தான் ஆரம்பிச்சு நீங்க தான் நீங்க மட்டும் எல்லாருமே அன்னைக்கு அந்த உண்மையில சொல்ல போனா இந்த படத்தினுடைய இது சக்சஸ் ஆயிடும் அப்படிங்கிறது என்னதான் நம்ம படம் எடுத்தாலும் எத்தனை முறை பார்த்தாலும் நமக்கே ஒண்ணு இருக்கும்ல இது நடந்துருமா நடந்துருமா தேட்டர்ல சிரிச்சிருவாங்களா இதை கரெக்டா போய் சேர்ந்துருமான்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம் அப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கப்ப கவலைப்படாமல் வீட்டுக்கு போங்க தூங்குங்க நடக்கும் அப்படின்னு முதல்ல சொன்னவங்க இந்த அரங்கத்துக்குள்ள இருக்கவங்க தான் ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு அன்னைக்கு நைட் நாங்கெல்லாம் எவ்வளோ நேரம் இதை பத்தி பேசி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம் எங்களுக்கு தான் தெரியும் வார்த்தைக்காக சத்தியமா சொல்ல எனக்குமே பர்சனலாவே என்னை இப்படி எல்லாம் இன்றைக்கி பாராட்டி நானே பார்த்ததில்லை ஸோ அப்படி இருந்துச்சு எல்லாரும் எழுத்துலயும் சரி நிறைய ஃபேஸ்புக் பதிவுகள்ல ட்வீட்கள்ல வீடியோக்கள் மூலமா எல்லாத்துலையும் தொடர்ந்து படத்தை பத்தி எழுதுனாங்க ஃபர்ஸ்ட் டேல இருந்தே நீங்க எழுத ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மக்கள் அதை கன்சியூம் பண்ணி மக்களும் அதே மாதிரி எழுத ஆரம்பிச்சு அதுதான் இந்த பிளாக் பஸ்டருக்கு காரணம் நினைக்கிறேன் இந்த பிளாக் பஸ்டரை கொடுத்த அதுக்கு அடித்தளமா இருந்தது உங்க எல்லாருக்கும் முதல் நன்றி அடுத்ததா இப்படி ஒண்ணு ஆரம்பிக்கணும் அப்படின்றப்ப முதல் விதை ஆண் பாவம் பொல்லாதது ஆண்களை பத்தி ஒரு படம் பேசணும் ஏன்னா ஆண்களுடைய அக வாழ்க்கை பேசின படங்கள் நிறைய இல்ல அப்ப நம்ம அதை எக்ஸ்க்ளூசிவா இன்னைக்கு அது தேவையும் படுது அப்படிங்கிறதுனால பண்ணுவோம் அப்படின்ற அந்த விதை போட்ட பாலகிருஷ்ணன் அவர்கள் சி ஆஃப் பிளாக் ஷிப் அவர் தான் முதல்ல இத வெப்சீரிசா பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்சு அப்புறம் அதை படமாக்கலான்னு முடிவு பண்ணோம்னு எழுதுறதுக்காக ஒரு பையன் கொடுத்தோம் அவன் எதை முழுசா எழுதி முடிச்சு கைக்கு வர்றப்பையே அந்த ஸ்கிரிப்ட பார்க்கும் போது எல்லாருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு ஏன்னா இது பிளாக் ஸ்கிரிப்ட்லயே முடிவு பண்ணப்பட்டுச்சு அவர் தான் அந்த படத்தினுடைய ரைட்டர் சிவகுமார் முருகேசன் சோ தொடர்ந்து அவர் நம்ம எந்த நிகழ்வு இல்லை ஆனா நல்ல பலமா நம்ம எல்லாம் சேர்ந்து வருது நல்ல பலமா கை தட்டியலாம் எஸ் ஏன்னா ஒரு முறையாவது மேடையில நிறுத்தி அவன பக்கத்துல வச்சு சொல்லிரணும்னு நினைச்சேன் அது நடக்கலாம் ஆனா கூடிய சீக்கிரம் அவர் மேடையில ஏற போறாரு அவருடைய படத்தோடையே அவர் எழுதி இயக்கி இருக்க படத்தோட அது அட்டகாசமான ப்ளாக்பஸ்டராக கண்டிப்பாக இருக்கும் அது உறுதியாக சொல்லலாம் படத்தை ஏற்கனவே பார்த்தவங்களும் அதை சொல்லிகிட்டு இருக்காங்க இதை விட பெரிய சந்தோஷம் எங்களுக்கு இருக்கார் அவரோட ரைட்டிங் அடுத்து இது கலையரசன் தங்கவேலுக்கு போகுது ரியோவுக்கு போகுது அண்ட் ட்ரம்ஸ்டிக்ஸ் ப்ரொடக்ஷனுக்கு போகுது அந்த இடத்துல இது ஷேப் பண்ணப்பட்டு எல்லாருமே ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ்லேயே கலை டக்குன்னு இதில் என்னெல்லாம் மாற்றணும் என்னெல்லாம் பண்ணணும் எப்படி ட்ரிம் பண்ணணும் எப்படி டையலாக் பண்ணணும் டக்குன்னு ஒர்க் பண்ணலாம் அடுத்து ரியோட்ட போச்சு ரியோ இதை இமிடியட்டாக பண்ணுவோம்ப்பா உடனே ஸ்டார்ட் பண்ணுவோம்ப்பா அடுத்து ட்ரம்ஸ்டிக்ஸை போச்சு ஆனால் எப்போ நீ ஷூட் போகலாம் அப்படின்றது தான் இருந்து வந்த முதல் கேள்வியா இருந்துச்சு ஸோ இவங்க எல்லாரும் வைத்த நம்பிக்கை தான் இதனுடைய அவுட்புட்டா வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் இதில் சேர்ந்த டெக்னீஷியன்ஸ் நடிகர்கள் எல்லாருமே அண்ட் எம் நம்பிக்கை வச்சு இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கும் அந்த ஸ்க்ரீன்ஸ் ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து விளையாட்டாக அவங்களும் சொன்னாங்க ரியோவும் சொன்னிச்சு நீ தான்டா செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லி ஆனா அப்படி ஈஸியா சொன்னாலும் கூட அந்த ஸ்பேஸை கொடுத்து அதை முறை பாக்குற ஒரு இடத்துல கூட இத கட் பண்ணலான்னு சொன்னபையும் கட் பண்ணல நீங்க பாதி பேசலாம்னு சொன்ன கமெண்ட் வந்தப்பையும் இல்ல இது அவன் பேசினாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு ஹீரோவா அந்த தார்மீகத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்றி திரு ரியோ ராஜ் அவர்களே எஸ் யாரோ யார் வேணாம் அது ரியோவோட பெருந்தன்மை அப்படிதான் நடந்துச்சு அதனாலதான் இன்னைக்கு இந்த கேரக்டர் இந்த கேரக்டர் மூலமா ஒரு நடிகை நான் அறியப்பட்டிருக்கேன் இது படத்தின் சார்பாக எல்லாருக்கும் நன்றிகள் அண்ட் எஸ் முதல் விதை ட்ரம்ஸ்டிக்ஸ் ப்ரொடக்ஷன் போட்டு ஏஜிஎஸ்னுடைய ரிலீஸ்ல அப்படின்றப்பயே வந்து எல்லா பாசிட்டிவிட்டியும் இந்த படத்துக்கு சேர்ந்துருச்சு இது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஏற்கனவே பிளாக் ஷீப்ல இருந்து நான் இதை அன்னைக்கு ப்ரீ ரிலீஸ்லையும் சொல்லியிருந்தேன் பிளாக் ஷீப்ல இருந்து நிறைய எல்லாருமே ஒரே கனவோட தான் வந்தோம் சினிமாக்குள்ள போகணும் அப்படின்ட்டு இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வேற வேற மீடியாக்கள்ல இருக்காங்க வேற வேற சினிமாக்கள்ல ஒர்க் பண்றாங்க எல்லாமே நடந்துகிட்டே இருந்தாலும் திசை மாதிரி தெரிந்தாலும் இறைதேடி பறந்தாலும் கூடு ஒரு கூடுங்கிற மாதிரி இந்த கூட்டுல இருந்து வெளில போன எல்லாருமே ஜெயிச்சுட்டு பஸ்டர்ன்றது எல்லாருக்குமான அந்த இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம் தைரியமா இருந்து இன்னொரு கதை இன்னொரு படம் பண்ணலான்னு எங்க நம்ம பசங்க யார் போய் அப்ரோச் பண்றதுக்குமான ஒரு நல்ல விதையை மீண்டும் ஒரு முறை இந்த படத்தினுடைய வெற்றியும் சொல்லியிருக்கு இது இன்னும் கொஞ்சம் ஆணித்தனமா சொல்லியிருக்கு அப்படின்றது இன்னும் கூடுதல் சந்தோஷம் ஃபைன்ஸ்ல இருந்து இன்னும் நிறைய படங்கள் வரும் அந்த இதெல்லாம் நடந்தது நான் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்றது உங்களுக்கு இதுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுங்களா எனக்கு தெரியாதுன்னு ஆனால் செயலின் மூலமாக இன்னும் நிறைய நல்ல படைப்புகளை கொடுக்குறதன் மூலமாக அந்த நம்பிக்கையை தொடர்ந்து சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கிறது மூலமாக அந்த நன்றிகளை நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷனுக்கு நன்றி பிரதர் எஸ் மணி பிரதர் அவர் வந்து அவரோட தான் என்னுடைய டே தொடங்குது முடியுது என் பொண்டாட்டியே பொசிசிவ் ஆகிற அளவு அவர் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாருண்ணே அண்ணே ஓகேண்ணே சூப்பர்ண்ணே இது ஆரம்பம் தான் இப்பவே நன்றி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாரு இப்ப இருந்தே சொல்ல ஆரம்பிச்சிருவோம்னே அப்புறம் நன்றி மறந்தாரு ஓகே சூப்பர் சார் நன்றி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதுக்கு இது இந்த பயணம் இப்பதான் தொடங்கி இருக்குன்னு நம்புறேன் இன்னும் கூடுதல் பொறுப்பு எடுத்துட்டு நானும் தனிப்பட்ட முறையில நடிப்புக்கும் நிறைய பிரயத்தனம் போடுவேன் நிறைய நல்ல படைப்புகளை நோக்கி மூவ் பண்ணும் நம்புறேன் எல்லாத்துக்கும் மேல இது இதெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷம் இன்னொரு பக்கம் சந்தோஷம் ரியோ நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன் நெஞ்சமுண்டுக்கு முன்னாடிலேருந்து இருந்து அது என்னைக்குமே அதை ஒத்துக்காது அது நான் ஆக்டர் அப்படிங்கும் நீ ஸ்டார் அப்படின்னு சொல்லுவேன் நான் வந்து அதை முழுசா நம்பேன் நண்பனுக்கு என்னவா இருந்தாலும் நமக்கு தெரியும்ல அவன் என்ன ஆகணும்னு என்ன ஆகணும்னு யோசிக்கிறது இருக்குல்ல அதுவா ஆகிறதுக்கான ரியோ அதுவா ஆகிறதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான படமா அனுபவம் பிள்ளாததாமது எனக்கு வந்து பெரிய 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 சந்தோஷம் இது வந்து அப்படியே போய் நூறு கோடி இரநூறு கோடி ஆயிரம் கோடின்னு போகணுன்றது எல்லாரோட ஆசையும் நிச்சயமா ஸோ தேங்க்யூ ஸோ வித் ஆல் யோர் பிளெஸிங்ஸ் இது நடந்திருக்கு தொடர்ந்து அந்த சப்போர்ட்டை கொடுங்க பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்